அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மீடியா நல்லா ரீச் கொண்டு போய் சேர்த்துனாங்க. அவங்க அளவில் ஒவ்வொரு செய்தியுமே ரிப்பீட்டட் செய்தியும் கூட கொண்டு போய் சேர்த்துனாங்க. அவங்கள வந்து இன்னைக்கு மறக்கவே முடியாது. அதில் முக்கியமாக என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆர்டிகிள் 5 நாள் போட்டாங்க. ஒரு முழு பக்கத்துக்கு. கௌசிகா நதி மட்டும் தினமலர் பத்திரிகை, எல்லா பத்திரிகைகளும் ஆஃப் ஆஃப் பேஜ் தொடர்ந்து செய்தி போட்டாங்க. தினமலர் பர்டிகுலராக 5 நாள் போட்டாங்க. அந்த 5 நாள் பத்திரிகையை வந்து கட்டுரைக்கு வந்து இந்தியாவில் முதல் தடவையாக கௌசிகா நதியை பற்றி எழுதின கட்டுரைக்கு விருது கிடைச்சு. தமிழ்நாட்டிலேருந்து எந்த ரைட்டரும் அது வரைக்கும் விருது வாங்கல. இது வரைக்கும் இப்போ வரைக்கும் ரெக்கார்டு என்னன்னா, கௌசிகா நதி பற்றி எழுதின கட்டுரைக்கு தமிழில் வந்து தேசிய விருது கிடைச்சு. ஒரு விருது கிடைக்குதுன்னா அதுக்கு நதியும் ஒரு காரணம், ஒர்க்கும் பண்ணணும், டெடிக்கேட்டடாக அந்த செய்தியும் வரணும். எனக்கு என்ன பெனிஃபிட்னா, இந்திய அளவில் கொண்டு போய் சேர்த்த முடிஞ்சதுன்னு.
நிறைய பேரை போயிருக்கோம்.
அப்போ எம்பி, எம்எல்ஏ எல்லாரும் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சு. அப்போ எல்லாருக்குமே பேசுபொருள் வந்துருச்சு. அப்போ ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் இதை பற்றி பேசுகிற கட்டாயம் உருவாயிருச்சு. அப்போ அந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போனது மீடியா மட்டும்தான். மீடியாவை பற்றி பேசும்போது நெகட்டிவ் பார்க்கலாம். என்னுடைய பர்சனல் லைஃப்பில் என் பொது வாழ்க்கையாகட்டும் மீடியாவினுடைய சப்போர்ட்டு, நீங்கள் நேர்மையாக இருக்கிறீங்க, தெளிவாக இருக்கிறீங்க, எந்தவித அந்த பிரதிபலனும் அதில் எதிர்பார்க்கல அப்படிங்கிற போது இன்ன காலத்துக்கட்டத்து வரைக்குமே நிறைய பேர் வந்து நிருபர்கள் தங்களுடைய வாழ்க்கையும் கூட இந்த செய்தி கொண்டு போனால் நம்மளுக்கு ரிஸ்க்குன்னு தெரிஞ்சால் கூட கொண்டு போய் சேர்த்து ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு செய்தி வர்ற அளவுக்கு கடுமையாக உழைக்கிறாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அந்த சப்போர்ட் கிடைச்சது அடுத்த கட்டத்துக்கு அடுத்த ஹைட்டுக்கு கொண்டு போக முடியும்.